என்னடா மச்சான் சொல்ற?
அட ஆமா மாமா, நான் பொய் சொல்லல, நிஜமா தான் சொல்றேன். இவ்வளோ பெருசு, என் கையளவு பாத்தீங்களா, இவ்வளோ பெருசு. இந்த அளவு சைஸ்ல கரெக்டா எங்க அக்கா அந்த சைஸ்ல தான் இருப்பா மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
அப்புறம்?
ஆ, அவ்வளோ பெரிய டப்பாக்குள்ள அக்காவை போட்டு அடைச்சி கொண்டு களையறதா இருந்துச்சு அப்போவே.
சரி.
அப்போன்னு பார்த்துதான் அக்காவை களைய வேண்டான்னு சொல்லிட்டு நான் போய் கெஞ்சினா எங்க அப்பா காலை பிடிச்சி.
ச்சே, நீ தப்பு பண்ணிட்ட மச்சான்.
தப்பு பண்ணிட்டனா? ஏன் மாமா?
நீ அப்போவே அவங்க பார்சல் பண்ணும் போதே போட்டுன்னு விட்டுருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை.
ஆமால, இதான் மாமா, இதான் மாமா என்கிட்ட சுத்தமா பிடிக்காததே. யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா என்னால பார்க்க முடியாது.
ச்சே, மாப்பிள்ளைய அப்படி வளர்த்துட்டாங்க.
ஆமா மாமா, என்ன பண்ணன்னு எனக்கே தெரில. ரொம்ப நல்ல பையனாவே வளர்ந்துட்டேன். இப்போ யாராவது சின்னதா அழுதா கூட தாங்கிக்கிட மாட்டேன்.
ச்சே, இப்படி ஒரு பையன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. நீ எங்களுக்கு கிடைச்சதே ரொம்ப பெரிய விஷயம் மச்சான்.
<laughs>
ஆ சரி சரி மச்சான், அப்புறம் சொல்லு.
அப்புறம் அந்த டப்பா உள்ள போடும்போது அக்காவோட கால் வெளியே தெரிஞ்சுது.
கால் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா உள்ள சுருட்டி வச்சு தள்ளி விட வேண்டியதுதானே, எதுக்கு இப்படி நீ காப்பாத்தி விட்ட? ச்சே, தப்பு பண்ணிட்ட மச்சான் நீ.
இல்ல அதான் இப்படிலாம் நல்ல பிள்ளைங்களாவே வளர்ந்துக்கிட கூடாது. அப்படி நல்ல பிள்ளையா மாத்திரம் வளர்ந்துட்டோம்னா இப்படிதான் என்ன மாதிரி கஷ்டப்படணுமே. ஏன் மாமா, உங்களுக்கு அண்ணி கூடலாம் இந்த அளவு ப்ராப்ளம் இல்லைல்ல? அண்ணி ரொம்ப நல்லவங்க இல்ல?
எல்லாம் கணக்கு தான்டா.
என்ன சொல்றீங்க மாமா, அண்ணி அப்படிதானா?
வாடி வா, என்ன சொல்றேன்னு பாப்போம்.
என் அக்கா இருக்கு பாரு, அதுவும் லேஸ் பட்டதில்ல. போன மாதிரி அமைதியா இருந்து என்ன போட்டு கொடுத்துடணும். நானும் சும்மா விட மாட்டேனே, உடனே எங்க அக்காவை போட்டு கொடுத்துருவேன். அப்பாவுக்கு அக்காவை தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும், அதுக்கு பிறகுதான் நானு. அதனால எங்க அக்காவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியே.
ச்சே மாமா, என்ன மாதிரியே கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல மாமா.
ஆமா மச்சான், நீயும் நானும் ஒண்ணு.
மாமாடா.
மச்சான்டா.
குரங்குங்கடா.
ஏய்
ஏய்
என்ன பி? ஏய் சிக், ரெண்டு பேரும் இந்த ரூம் விட்டு ஓடி போயிடுங்க. இவன் ஒரு அண்டி புழுக, இந்த இவன் ஒரு ஆகாச புழுக, ரெண்டும் சேர்ந்து இருந்துக்கிட்டு அப்பப்பப்பா என்னமா தள்ளுறீங்க. ஏலே குரங்குக்கு பிறந்த குரங்கு, நான் பிறந்த 2 வயசுல என்னை மடக்கி டப்பாக்குள்ள போட்டாங்கன்னு சொன்னியே, அதுவும் நீ வந்து என்னை காப்பாத்துனேன்னு சொன்னியே. எனக்கு 2 வயசு இருந்தப்போ நீ முதல்ல பிறந்தியால?
ஏய்
ஏய் ஷூ வாய் முடு.
ஏய் என்னடி என் மச்சானே திட்டுறியா நீ?
யார் அது?
நான் தாண்டி.
ஓ யார் இது? வெயிட் பண்ண வெயிட் பண்ண. டேய் நீ சொல்றா, நான் பிறந்த 2 வயசுல நீ என்ன காப்பாத்தி விட்டேன்னு சொல்ற, நீ எப்படா பிறந்த?
ஏய், நான் உனக்கு முன்னாடியே பிறந்துட்டேன். எல்லாரும் என்ன சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ அப்படி, சரி சரி. அப்படின்னா என்னோட ரொம்ப அதிகமாவே மூளை இருக்குமே உனக்கு.
ஆ பின்ன அஃப்கோர்ஸ். இதுல ஏதாவது சந்தேகப்படுறதுக்கு இருக்கா என்ன உனக்கு?
அடிங்கொய்யால. சரிடா நீ பொழைச்சு போ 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 போ. இப்போ மாமா காரணங்க இருக்கு.
ஏய் என்ன மீறி என் மாமா மேல கை வச்சிடுறி பாப்போம்.
ஏன் மச்சான் அவ எப்படா சொன்னா கை வைப்பேன்னு, நீயா அடிச்சு விட்டுட்டு இருக்கியேடா.
மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எதுக்கு இருக்கேன்? தைரியமா இருங்க மாமா, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா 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 ஆமா, உங்க அக்கா அடி கொடுக்கும்போது நீ பார்த்துட்டு மிண்டாத தானே இருப்ப.
வை மாமா.
இசட்டு மாமா போடா டேய்.
மாமா
அடி வாங்கி கொடுக்கணும்னு பிளான் பண்ணிட்ட, அப்புறம் என்ன, போ போ, நான் வாங்கிட்டு வரேன்.
சரி மாமா, வாங்கிட்டு பொறுமையா வாங்க, நான் போறேன். எனக்கானதும் சேர்த்தே உங்களுக்கு கொடுப்பா, வாங்கிக்கோங்க. இப்போவே வாங்கி பழகிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு ஈஸியா இருக்கும்.
அட்டிங் கொஞ்சம் ஓடி போல.
ஐயோ எஸ்கேப்.
<laughs> ஏய்
என்ன என்ன பேச்சு பேசுற நீ?
ஐயோ ஐயோ போதும் போதும் போதும்.
ம் ம் ம்.
ஏய் போதும்டி.
மச்சான் மச்சான் மச்சான்னு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் போடுறானா நீ?
எப்பா கிறுக்கி வேத நிக்குது.
நல்லா வேதனைக்கிட்டோம் சிரம பயலே.
சரி காதுல இருந்து கையை எடுத்துட்டு பேசு.
மண்டே ஆலயம் பாரு.
பொடி எருமை.
என் பிள்ளை கொடுடா என்கிட்ட.
பில்லோ தானே, இரு போடி போ, போய் எடுத்துக்கோ.
அடிங்கொய்யால.
ஆ
நேத்ரன் கையடா, விடு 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 விடு. ஆ
நல்லா வேத நிக்கட்டும்டி. இப்படிதானே என் காதையும் போட்டு கிள்ன.
டேய் எந்த அளவுக்கு ஒண்ணும் இல்ல போடா டேய்.
நேத்ரன் போதும் நேத்ரன்.
நல்லா வேதனைக்கட்டும். இந்த கையை தானே என் காதை போட்டு நுள்ளி எடுத்துச்சு.
வேதனைக்குதுடா, போதும்டா.
இன்னைக்கு இல்லவியா?
கிள்ள மாட்டேன், கிள்ள மாட்டேன்.
இதையும் மீறி நீ கிள்ளுன்னு வச்சுக்கோ.
மாட்டேன்.
இல்ல இல்ல, உன்னை இனி நம்ப முடியாது.
டேய் நிஜமா நுள்ள மாட்டேன்டா.
நான் உன்னை நம்ப மாட்டேன்டி.
நேத்ரன் நம்பு, கையை வேதனைக்குது.
நம்புறேன். கொய்யால காது செவந்து இருக்குதா இருக்கும், கண்ணாடியை பார்த்தா தானே தெரியும். அப்படி நுள்ளி எடுத்தியடி.
கருவண்டு பயலுக்கு எப்படிடா சவக்கும்?
துமுறு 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 கருவண்டு பயிலா நானு.
ஐயோ, போதும் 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 நேத்ரன், வேதனைச்சு வையடா.
எவ்வளவு வேதனை வந்தாலும் வாய் மாத்திரம் உனக்கு குறையவே மாட்டேங்குதே, எப்படிடி?
நீ கையை விட சொல்றேன்.
கையெல்லாம் விட முடியாது, கைய விட மாட்டேன் அப்படியே சொல்லு.
நான் பாவம்.
ஐயோ நீ அடி பாவம். எப்ப சாமி, வெறும் நடிப்பு.
போடா. சரி நீ கையை விட்டுட்டு எதனாலும் பேசு.
நான் சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லு, கையை விட்டுறேன்.
அவ்வளவுதானே கேக்குறேன், நீ கையை விடு.
ப்ராமிஸ் பண்ணுடி.
சரி ப்ராமிஸ், நீ சொல்றதெல்லாம் கேட்பேன், நீ கையை விடு.
ம்.
மவனே, என் கையை பிடிச்சு நசுக்குனதுக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஏய்
சோனாங்கி கருவண்டு பயலே, கையை போட்டு இறுக்கி பிடிச்சு வச்சிருக்க. என் கையை உடஞ்சிச்சுன்னா நீ அதை செட் பண்ணி விடுவ.
ஏய்,
இன்னொரு வாட்டி இப்படி பிடிப்ப நீ.
இங்க பாருடி, அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும்.
என்னடா என்ன பண்ணிடுவ நீ?
வேண்டாம் மித்ரா, ஒழுங்கா இறங்கிடு.
முடியாதுடா, கையை போட்டு இறுக்கி பிடிச்சு வச்சிருக்க நீ. இந்தா இப்போ அப்படிதான் பிடிச்சு வச்சிருக்கான். பொறுக்கியடா நீ. எப்பா என்ன வேதனை என் கையை.
என்ன வேதனை கொடுத்தாலும் பின்னையும் பின்னையும் சண்டைக்கு வந்துகிட்டு தானே இருக்க.
பின்ன நான் பொறுத்துக்கிட்டு போகணுமா? அப்படி ஒண்ணும்லாம் முடியாது.
மவளே, உனக்கெல்லாம் பாவமே பார்க்க கூடாதுடி. இரு.
ஆ நேத்ரன் ஒழுங்கா இறங்கிடு.
நீ என் மேல ஏறி இருந்தல்ல, அப்ப இறங்க சொன்னப்ப இறங்குனியாடி?
அதுக்கு
இரு, உன் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிடுறேன்.
ஏய்
என்னடி கொலை பண்ணிட்டா?
உன் தலை ஏன்டா இப்படி இறுக்கி பிடிச்சு வச்சிருக்க? எருமை எருமை.
உன்னை கொலை பண்ணாம விடவே மாட்டேனே.
அப்பா கழுத்து வேற நிக்குது, எரும மாடு.
என்னடி மொட்டைக்கண்ணி முழிக்கிற?
நேத்ரன் எலும்பு.
எலும்பெல்லாம் முடியாது.
நேத்ரன் உன்னை எலும்புன்னு சொன்னேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது. யார்கிட்ட? இந்த நேத்ரன் கிட்டேவா? எத்தனை பேர் என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க. இவ பெரிய இவ மாதிரி என் மேல கேறி இருந்துட்டு என்னையே அடிக்க வரா. ஏண்டி என்னையே கொலை பண்ண வந்தல்ல நீ? இரு இரு, உன்னை கொலை பண்றேன் பாரு.
சரி
அதெல்லாம் முடியவே முடியாது. இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணிடுற இருடி. கொய்யால அவளாம் நானான்னு பாத்துடுறேன். என்கிட்டயும் உன் வீரத்தை காமிக்கிறியா? எப்பா எப்பா எப்பா, என்ன வாய் இவளுக்கு. ஏய், நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க என்னடி பார்த்துட்டு இருக்க? தும்முறு புடிச்சவ. ஏய் அடப்பாவி நேத்ரா, எங்கடா ஏறி உட்காந்துருக்க? கடவுளே, அதனாலதான் இவ கொஞ்ச நேரத்துலயே சைலண்ட் ஆயிட்டா போல. ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது?
வார்த்தைகளை உறிஞ்சு புட்ட விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடிவம் போல சிவப்பு இல்ல.
என்ட பொறுக்கி என்னடா பண்ண?
ஏன் உனக்கு தெரியாதா?
அட பாவி, இறங்குடா பட்டி பயல. பொறுக்கி பொறுக்கி என்னடா பண்ணுன?
ம்.
இரு, உன் அத்தை கிட்டே போட்டு கொடுக்குறேன்.
ஏய்
எரும பயலே, உனக்கு இருக்குடா.
ஏய், என்னடி? நான் கொடுக்க கொடுக்க நீ தான் கண்ணு மூடி அழகா வாங்கிக்கிட்டு இப்போ என்னமோ என்ன போட்டு திட்டிட்டு இருக்க.
சிரிக்காதடா எரும மாடு. நீ ஃபர்ஸ்ட் ரூம் விட்டு வெளியே போனி.
இன்னும் ஒண்ணு.
பொறுக்கி என்ன என்னமோ பண்ணிட்டான். சோ, இனி நான் எப்படி அவன் முகத்துல முழிப்பேன்? எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. என் புருஷனா இருந்தாலும் என் அனுமதி இல்லாமல் என்னை தொடக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் நீ இவ்வளோ பண்ணியும் நான் அமைதியாக இருந்திருக்கேன். ஷோ, ஆனால் இதே மாதிரி எல்லா வாட்டியும் விட மாட்டேன். ஜினி, நீ இந்த ரூமுக்கு வா, இருக்கும் உனக்கு. பொறுக்கி எப்போ நம்மளோட படிப்பு முடியும்னு இருக்கு. சீக்கிரமாக உனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும். ப்ரப்போஸ் பண்ணால் அக்செப்ட் பண்ணிப்பேன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீ கொஞ்ச நாளாக என்கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டே இருக்க. என் மேலே இருக்க கோவம்லாம் உனக்கு கண்டிப்பாக போயிருக்கும். போயிருக்கும் தானே? ஆமாம்மா, கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் நான் அதில். ஏன்னா நீ என்கிட்ட அப்படி தானே பழகிட்டு இருக்க. படிச்செல்லாம் முடிக்கலாம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்க இல்லையா, எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. ஆசை இல்லாமல் இருந்தாலும் எதுவும் வயசு தப்பா அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சேஃப் ஆகிக்கணும். சோ.